அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்திலிருந்து உபாசனை பெறக்கூடிய சிஷ்யர்களுடைய பூஜை மற்றும் சித்தி பெற்ற அனுபவங்களை நம்ம தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு வர்றோம். சிறிது நாட்களாக நான் அதை கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தேன். இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு அனுபவ பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் உபாசனை கொடுத்த சிஷ்யர்கள் எனக்கு மற்றும் நான் நம்பி வணங்கக்கூடிய என்னுடைய தெய்வங்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தினமும் ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயத்தை அல்லது அவர்கள் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியை என்னோடு பகிர்ந்து கொண்டுட்டு வர்றாங்க. இந்த பகிர்தல் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, உபாசனை செய்பவர்களுக்கு எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்குண்டான உணர்வும் அந்த மனநிலையும் இருக்குமோ, ஒவ்வொரு நாளும் எனக்கும் அதே மனநிலை தான். உபாசனை கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கான விஷயங்கள் என்னவா இருக்கும், அவங்க அவங்ககிட்ட இருந்து என்ன பதில் வரும் அப்படிங்கிற ஆர்வமும் ஒரு தேடலும் அதே சமயத்தில் எதிர்பார்ப்பும் என்னிட்ட எப்போவுமே நிறைஞ்சிருக்கும். அப்படி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு மிகச்சிறந்த அனுபவங்களை தொடர்ந்து என்னை பின்பற்றக்கூடிய சிஷ்யர்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு. அதை சாத்தியமாக்கி கொடுக்கக்கூடிய என்னுடைய உபாசனா தெய்வங்களுக்கும் என்னுடைய குருமார்கள் வழி கொடுத்த குருமார்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் கண்டிப்பாக தெரிவிச்சே ஆகணும். அப்படி இந்த பதிவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய சிஷ்ய பிள்ளை ஒரு வருட காலமாக என்னை பின்தொடரக்கூடிய, என்னை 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 நம்பி என் தெய்வத்தை நம்பி முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அடுத்தடுத்த விஷயங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிஷ்ய பிள்ளையின் பதிவு தான் இது. இந்த பதிவை பொது வெளியில் பகிர்வதை நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த வெற்றிகள் எல்லாமே தினந்தோறும் என் மாணவர்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றிகள். அது அவர்களுடைய வெற்றிகள் மட்டும் இல்லை, இது எனக்குமான வெற்றி அப்படிங்கிறத நான் பூர்ணமாக நினைத்து சந்தோஷப்படுகிறேன். அந்த பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க.
குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம். அம்மா, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா. நான் அம்மா, இது என்னுடைய மூணாவது உபாசனை உங்ககிட்ட இருந்து. இந்த முறை வந்து ஒரு அதி உக்ர தெய்வம் ஒரு அம்பாள் வந்து உங்கள்கிட்டேருந்து நான் எடுத்திருந்தேன் நான். அது குருமுறைப்படி நீங்கள் அதற்கும் தெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு அதை அதுக்குண்டான குடுவைகள், எந்திரங்கள், தாயத்துக்கள் அனைத்தையும் நீங்கள் தயார் செஞ்சுட்டு கடந்த மாதம் என்னை இருபத்தி ஓராம் தேதி வந்து, அதாவது ஜூன் இருபத்தி ஓராம் தேதி வந்து என்னை என்னை கூப்பிட்டு எனக்கு கொடுத்தீங்க. உங்கள்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன். இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து என்னுடைய முதல் நாள் பூஜையை ஆரம்பிச்சேம்மா நான். அதாவது இருபத்தி ஓராம் தேதி வாங்கிட்டு வந்த அன்னையிலிருந்து நீங்க கொடுத்து விட்ட பொருள்ல தெய்வம் இருக்குதுங்கிறத வந்து நான் அப்பவே நான் உணர ஆரம்பிச்சிட்டேன் நான். அதாவது கனவுல வந்து காட்சி கொடுக்கறது, அதாவது கனவுல வந்து ஏதோ ஒரு உருவம் தெரிகிற மாதிரி, அது அதுக்கப்புறமேலுக்கு திடீர்னு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து நான் நினைக்கிற விஷயங்கள்லாம் வந்து நேரடியாக நடக்கிற மாதிரி அப்பவே வந்து நான் உணர ஆரம்பிச்சிட்டேன் நான். இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்கிறத உணர எப்படி ஆரம்பிச்சேன் அப்படின்னா, அந் நான் உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருந்த தெய்வத்தோடைய பிடித்த நிறம் வந்து கருமை நிறம். வீட்டு போ போட்டிருக்க உடையிலிருந்து எது எல்லாத்துலேயுமே வந்து கருப்புங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறை வந்து எப்போவுமே என் வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். என்னால் போய் அந்த இடத்துல போய் விளக்கு ஏற்ற கூட முடியல. ஓகே, ஃபுல்லாக அந்த இடமே வந்து ஒரு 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 விதமான வந்து ஒரு கருமை சூழ்ந்த இடமா வந்து இருந்துச்சுங்கம்மா எனக்கு. அடுத்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். இருபத்தி அஞ்சாம் தேதி பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். முதல் நாள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் முதல் நாள்லையே வந்து எனக்கு அந்த முதல் நாள் பூஜையிலேயே வந்து எனக்கு ஐந்து முறை, அதாவது ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, ஐந்து முறை வந்து பள்ளி ரூபத்தில் வந்து எனக்கு உத்தரவு கிடைச்சிச்சுங்கம்மா. தெய்வம் தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத பள்ளி ரூபத்தில் உத்தரவு கிடைச்சிச்சு. அதே மாதிரி தினமும் வந்து எனக்கு உத்தரவுகள் கிடைக்கிறது. தினமும் அது போக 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 போக, அதாவது ஒரு ஒரு பத்து நாள் பூஜை தொடர்ந்து நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு பத்தாவது நாள்ல இருந்து எனக்கு தெய்வம் வந்து ஒரு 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 விதமான எப்படி சொல்றது, ஒரு ஒரு புகை ரூ புகை புகை சூழ்ந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து என் கண்ணுக்கு முன்னாடி வந்து தெய்வம் வந்து காட்சி கொடுத்ததை நான் பார்த்தேங்கம்மா நான். அடுத்து வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த தெய்வம் இருக்குங்கிறத எப்படி உணர முடியும் அப்படின்னா, சின்னதா விளக்க வந்து நம்ம சிறுசு பண்ணி வச்சாலே அந்த விளக்கோட ஒளி சுடர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல உயரத்துக்கு எரிய ஜுவாலை வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சுங்கம்மா. இது வந்து நான் ரெகுலரா இதையும் நான் பார்த்தேன். நான் நீங்க சொன்ன மாதிரி விளக்கை நம்ம சிறுசு பண்ணி வச்சாலுமே, விளக்கு எரியிற இந்த தீ ஜுவாலையை வந்து நம்ம சிறுசு பண்ணி வச்சாலுமே அதோடைய சுடர் வந்து நல்ல மேலோங்கி எரியறதையும் நான் இது பண்ணாங்கம்மா நான். அதே மாதிரி பதினாலாம் தே பதினாலாவது நாள் பதினாலாவது நாள் வந்து எனக்கு கனவுல வந்து க தெய்வம் வந்து நான் இருக்கிறேன், நான் இருக் நான் வந்து உனக்கு உன் கூடவே இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து கனவுலையும் காட்டினாங்க. அதே மாதிரி ஒரு பதினேழாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து தெய்வம் நான் ஒரு ஒரு பிம்பம் வழியா எனக்கு என்னோட தலையில வந்து கை வச்சு, நீ என்னை வச்சு நீ என்னை வச்சு நீ வந்து குறி ஓட்டாத, ஆனா என்னை வச்சு நீ செய்யற அஷ்ட கர்ம வேலைகள் எல்லாமே பலிக்கும்னு சொல்லி தெய்வம் வந்து எனக்கு சத்திய வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கம்மா. அது மட்டும் இல்லாம உங்க உங்களை வந்து நான் குருவா ஏத்துக்கிட்டது வந்து நீங்க என்னை வந்து சிஷ்யனா ஏத்துக்கிட்டது, குருவா ஏத்துக்கிட்டதுன்னு என்னால சொல்ல முடியாது. என் என்ன நீங்க சிஷ்யனா ஏத்துக்கிட்டது வந்து நான் செஞ்ச மிகப்பெரிய ஒரு புண்ணியம். எந்த ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் செஞ்சேனே தெரியல, உங்களை மாதிரி ஒரு குரு எனக்கு கிடைச்சது.